இயேசுவின் அன்பு உங்களை சுகமாக்கும் என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
நாம் பாவிகளாய் இருக்கையில்,
நாம் பாவிகளாக இருக்கையில்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே,
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
தேவன் நம்மேல் வைத்த
தேவன் நம்மேல் வைத்த
தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
தம்முடைய அன்பை விளங்க பண்ணுகிறார். அடுத்த வசன வாசியுங்கள்.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க,
இப்படி அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற
கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
நீங்களாக அவராலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தம்முடைய அன்பை அவர் விளங்க பண்ணியிருக்கிறார். கிறிஸ்து நமக்காக மரித்தார். நீதிமான்களுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்கலாம். ஒரு நல்ல மனுஷனுக்காக ஒருவேளை ஒரு சிநேகிதனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்கலாம். ஆனால் நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து தேவனுக்கு பகைஞர்களாக அந்நியர்களாக இருந்தபோது தேவன் நம்மேல் வைத்த அன்பினாலே தம்முடைய குமாரனை சிலுவையில் அவர் மரித்ததினாலே அந்த அன்பு இன்னதென்று விளங்குகிறது. இன்றைக்கு ராத்திரி இருக்கிற ஒரு நல்ல செய்தி, உங்கள் வாழ்க்கையின் பாவத்துக்காக நீங்கள் அவரை அறியாமல் இருக்கும்போது, அவரை தெரியாமல் இருக்கும்போது, அவரை தொழுது கொள்ளாமல் இருக்கும்போது அவர் உங்கள் மேல் அன்பு கூர்ந்து உங்களுக்காக இந்த பெரிய தியாகத்தை அவர் செய்திருக்கிறார். அந்த தியாகத்தை அவர் செய்திருக்கிறதுனால் நம் மேலே அவர் தம்முடைய அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். அன்பு என்பது ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. அன்புக்காகத்தான் உலகத்தில் மனிதர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு மனைவி ஒரு புருஷனுடைய அன்பை எதிர்பார்க்கிறாள்.
அவள் பொருட்களை அல்ல, உண்மையான ஒரு அன்பை எதிர்பார்க்கிறாள். ஒரு புருஷனை எடுத்துக்கொண்டால் அவரும் அன்பைத்தான் எதிர்பார்க்கிறார். பிள்ளைகளை எடுத்துக்கொண்டால் பிள்ளைகள் அன்பாய் பெற்றோர்கள் இருக்கணும், பெற்றோரும் பிள்ளைகளும் அன்பாய் இருக்கணும் தங்களிடத்தில் என்று. பக்கத்து வீட்டுக்காரர்கள் நம்மிடத்தில் அன்பாய் இருக்கணும். மாமியார் மருமகள் இவர்கள் எல்லாருடைய உறவிலேயும் அன்பு முக்கியம். அன்பு என்பது இந்த முழு vedhagamam அன்புதான் சொல்லியிருக்கிறது. முழு வேதாகமத்திலும் அதனுடைய கற்பனையெல்லாம் இருப்பது அன்புதான். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறு. உன் தேவனாகிய கர்த்தர் ஒரே ஒரு தெய்வந்தான், அவரிடத்தில் நீ அன்பு கூர்ந்திரு. அதுதான் முதலாவது கற்பனை. ஆகையினால அன்பு என்பது முக்கியமான ஒரு குணம். இந்த குணத்தை காண்பிப்பதற்கு தேவன் இந்த உலகத்தில் வந்து பாவிகளாக, அவருக்கு அந்நியர்களாக, அவரோடு உறவு கொள்ளாமல் இருக்கும்போது நமக்காக அவர் மரித்தது அவருடைய அன்பை விளங்க பண்ணியிருக்கிறது. இந்த அன்பு தான் உன்னை சுகமாக்க முடியும். இந்த அன்பு தான் உன் மேலே ஆண்டவர் வைத்து நீ யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, உன்னை சுகமாக்க இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நாம் பாவிகளாய் இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறார் என்கிற இந்த உண்மையை, சத்தியத்தை நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவர் உங்களை சுகமாக்குவார். யோவான் 3:16 வாசிப்போம். யோவான் 3:16.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ
அவன் கெட்டுப்போகாமல்
அவன் கெட்டு போகாமல்
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய்
அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
உலகத்திலே அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் இந்த முழு உலகத்திலேயுமே அன்பு கூர்ந்திருக்கிறார். எப்படி அன்பு கூர்ந்திருக்கிறார்? ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது, ஒருவர் கூட அந்த நித்திய ஜீவனை இழந்து விடக்கூடாது.
ஒருவர் கூட கெட்டுப்போகக்கூடாது என்று தேவன் தனக்கு இருந்த ஒரே குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பி அன்பு கூர்ந்திருக்கிறார். ஆண்டவருடைய அன்பு நல்லா கவனிங்க. நம்ம பல பிள்ளைகள் இருந்தால் பரவாயில்ல, ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்குது. அந்த பிள்ளையையும் மற்றவங்களுக்குன்னு கொடுத்துட்டா அது எவ்வளோ பெரிய அன்பு. நிறைய பேருக்கு நிறைய குழந்தைகள் இருக்கும். அதில் யாராவது குழந்தை இல்லாதவங்க நீ என் குழந்தைய கொடுக்கன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த குழந்தை அந்த குழந்தை இன்னும் இருக்கிற குழந்தையே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி மெதுவாக மற்றவங்க கொடுப்பாங்க. இப்படி ஆண்டவர் செய்யலை. அவருடைய அன்பை பார்க்கும்போது ஒரே ஒரு குமாரன், அந்த குமாரனையும் இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அனுப்பி அன்பு கூர்ந்திருக்கிறார். இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். எவ்வளவு என்று அந்த அளவையே சொல்ல முடியாத அளவுக்கு இந்த தெய்வம் நம்ம மேலே அன்பு வைத்திருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நல்ல கைகளை உயர்த்தி, ஓ God, in the name of Jesus, உங்கள் நாமத்தினாலே இவ்வளவாய் நீர் இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்ததுனால ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரம் கூட இருந்து எங்கள் மேலே நீர் வைத்திருக்கிற அந்த அன்பு சொல்லி முடியாத அன்பு, ஒருத்தரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. எதற்காக அவர் அன்பு கூர்கிறார்? நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை, அந்த குமாரனை விசுவாசிக்காவிட்டால் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது. பாவம் செய்தவர்களுக்கு தண்டனை, மகா பெரிய பயங்கரமான நரகம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்து நம்ம ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது என்று அவர் அன்பு கூர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்கள் எங்கேயும் காண முடியாது. நாம் கெட்டு போகக்கூடாது, நாம் நித்திய ஜீவனுக்கு வரணும். அதுக்கு ஒரே வழி, அவர் தன்னையே நமக்காக கொடுத்து விட்டார். இந்த ஆண்டவர் நம்மிடத்தில் நீ உன் காணிக்கையை கொடு, உன் பணத்தை கொடு, இல்லாட்டா உன் வீட்டை கொடு, அதை கொடு, எனக்கு எதையாவது கொடை கொடு, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்க மாட்டார். அவர் சொல்கிறதெல்லாம் நீ உன் இருதயத்தில் விசுவாசி, நான் ஒரு உண்மை தெய்வம் என்பதை விசுவாசி. அந்த விசுவாசந்தான் உன்னை மாற்றி அமைக்கும், உனக்கு அற்புதங்களை செய்ய, நீ கெட்டு போக மாட்டாய். ஆண்டவரை விசுவாசித்தா நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். ஆண்டவரை விசுவாசித்தால் நீ கெட்டு போக மாட்டாய். நீ ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்தால் அவர் உன்னை ஆசீர்வதிப்பாரே ஒழிய உன்னை கைவிடவே மாட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 37, 38, 39ஆம் வசனத்தை வாசிப்போம்.
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே
இவை எல்லாவற்றிலேயும் நம்மில் அன்பு கூறுகிறவராலே
முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்கிறோமே. நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் தோல்வி உடையவர்களாக அல்ல, முற்றிலும் ஜெயம் உண்டு நமக்கு. நம்ம ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்தால் உனக்கு தோல்வி இல்லை, உனக்கு ஒரு ஜெயம் உண்டு, உன் வாழ்க்கையில் ஒரு வெற்றி உண்டு. ஹல்லேலூயா. எல்லாமே எனக்கு தோல்வியாக தான் இருக்குது, எனக்கு சாதகமாக இல்லை, பாதகமாக தான் இருக்குது. அநேக நேரங்களில் என் வாழ்க்கையில் பல போராட்டங்களுக்குள்ளே போய் என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் என்னில் அன்பு கூறுகிறதுனால எனக்கு ஒரு ஜெயம் உண்டாகிறது என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி நல்ல கர்த்தரை தோத்திரம் பண்ணுவோம். நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக உனக்கு தோல்வி இல்லை, உனக்கு ஒரு ஜெயம் உண்டு, உனக்கு ஒரு வெற்றி உண்டு. என்ன வந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். அடுத்த வசனம் வாசிங்க, அடுத்த வசனம் வாசிங்க.
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும்
மரணமானாலும் சரி, ஜீவனானாலும், தேவ தூதர்களானாலும், அதிகாரங்களானாலும், வல்லமைகளானாலும், நிகழ் காரியங்களானாலும், வரும் காரியங்களானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், வேறு எந்த சிருஷ்டியானாலும்,
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள
தேவனுடைய அன்பை விட்டு
தேவனுடைய அன்பை விட்டு
நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
நாம் தேவனுடைய அன்பை விட்டும் நம்மையும் பிரிக்காது. எந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் தேவனுடைய அன்பை விட்டு நம்மளை ஒருத்தரும் பிரிக்க முடியாது. காரணம், நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராலே நம்ம எல்லாவற்றையும் ஜெயிப்போம். ஹல்லேலூயா. இன்றைக்கு உனக்கு இருக்கிற எந்த போராட்டம், எந்த சூழ்நிலையில் நீ இருந்தாலும் இன்றைக்கு உனக்கு ஜெயம் உண்டாகிறது என்று நீ விசுவாசி. காரணம், இந்த ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். அவர் நிச்சயம் உன்னை கைவிட மாட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் எங்கே இருக்கிறாரு? எங்கே எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய நடுவே ஆண்டவர் இருக்கிறார். எங்கே 2-3 பேர் கூடி அவர் நாமத்தினால் வர்றோமோ அங்கே அவர் நடுவிலே ஆண்டவர் இருக்கிறார். உங்கள் நடுவில் ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம்முடைய நடுவே இருக்கிறார்.
அவர் வல்லமை உள்ளவர்.
அவர் எப்படிப்பட்ட தேவன்?
வல்லமை உள்ள தேவன், நடுவில் இருக்கிற தேவன், நம்முடைய மத்தியில் இருக்கிற தேவன். அவர் சாதாரணமான தேவன் அல்ல, அவர் வல்லமையுள்ள ஒரு தேவன். ஆமென்.
அவர் ரட்சிப்பார்.
அவர் என்ன செய்வார்? ரட்சிப்பார். எதிலிருந்து ரட்சிப்பார் நம்மை? நமக்கு எந்த பாவம் இருக்குதோ அதை அவர்கிட்ட சொல்லிட்டா அந்த பாவத்திலிருந்து நம்மை ரட்சிப்பார். நமக்கு ஆபத்து இருந்தால் ஆபத்திலிருந்து ரட்சிப்பார். உனக்கு வியாதி இருந்தால் அந்த வியாதியிலிருந்து உன்னை விடுதலையாக்கி உன்னை ரட்சிப்பார். உன் வீட்டுக்குள்ளே குழப்பம், எப்பவும் உன் வீடு குழப்பமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, அதிலிருந்து ஆண்டவர் உன்னை ரட்சிப்பார். எத்தனை பேர் எவ்வளோ போராட்டத்தோடு இருந்தாங்க, எப்படி ஆண்டவர் அவங்கள விடுதலையாக்கி ரட்சித்திருக்கிறார். அந்த தேவன் நேற்றும் இன்று என்றும் மாறாதவராயிருக்கிறார். உன்னை அவர் ரட்சிப்பார். அவர் உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். அவர் ரட்சிப்பார். அடுத்தது,
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து.
அவர் உன் பேரிலே சந்தோஷமாயிருப்பார். நமக்கு எப்பவுமே ஆண்டவர் நம்ம மேலே கோபமாக இருக்கிறார்னு பிசாசு சொல்லுவான். அதனால தான் உனக்கு அது வந்து இது வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆண்டவர் உன் மேலே கோபமாக இருக்க மாட்டார். ஆண்டவர் சிட்சிப்பார். ஆனால் அன்பினால தான் அதை செய்வார். நம்ம ஆண்டவருக்குள்ளே இருக்கணும்னு. ஆனால் ஆண்டவர் அவர் உன் பேரில் சந்தோஷமாக இருப்பார். உன் பேரில் சந்தோஷமாக இருக்கிற உன்னை உண்டாக்கின தேவன் அவர் உன் பேரில் உன் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறார். உன் மேலே கோபமாக இல்லை. அதை விசுவாசி. அப்போ தான் விசுவாசம் வரும். என் மேலே ஆண்டவர் கோபமாக இருக்கிறாருன்னு நினச்சி நீ ஆண்டவரை விட்டு தூரமாக போகாத. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய அன்பில் ஒரு மாற்றமும் இல்லை. உலகத்தில் உள்ள மனுஷர்கள் இன்னைக்கு உன் மேலே அன்பாக இருப்பாங்க, நாளைக்கு உன்னை வெறுத்துருவாங்க. இன்னைக்கு உன் மேலே அன்பாக இருப்பாங்க, நாளைக்கு உன்னை வெறுத்துருவாங்க. ஆனால் ஆண்டவர் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பில் அவர் அன்பில் மாறுதலே இல்லை. ஆமென். சில புருஷர்கள் கல்யாணத்துக்கு முன்னால் அன்பாக இருப்பாங்க, கல்யாணம் கட்டும்போது அன்பாக இருப்பாங்க, கல்யாணம் கட்டி ஒரு மாதம் அன்பாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா வம்பு தான், அன்பு போயிடும். சில ஒய்ஃப் மாரும் அதே மாதிரி தான். உங்களை விட்டு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை போல் நான் வேறு ஆளையே பார்க்கலன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் பார்த்தா ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. உன் வாழ்க்கையில் அன்பு, மனுஷனுடைய அன்பு மாறி போயிடும். ஆனால் ஆண்டவருடைய அன்பு உன் மேலே மாறாது. அவர் சந்தோஷமாகவே உன் மேலே இருக்கிறார். இன்றைக்கு அவர் உன்னை தொட்டு, உன் குடும்பத்தை தொட்டு உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்த உன்னை நடத்த அவர் அன்புள்ளவர், மாறாதவராக அவர் இருக்கிறார். உன்னை நடத்துவார், உன்னை பாதுகாப்பார். அவர் உன் மேலே அவர் சந்தோஷமாக இருக்கிறார். அடுத்தது வாசிங்க.
தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
அவர் தம்முடைய அன்பின் நிமித்தம் என்ன இருப்பார்? அமர்ந்திருப்பார். அவர் அன்பின் நிமித்தம் அவர் அமர்ந்திருக்கிற தேவன். அவர் மேலே கோபமாக இல்லை, வேகமாக இல்லை, அமர்ந்திருக்கிற தேவன். இன்னைக்கு ராத்திரி வேளையில் இந்த ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க அவர் உன் நடுவில் இருக்கிறார், வல்லமையுடையவராக இருக்கிறார், உன்னை ரட்சிக்கிறார், உன் மேலே சந்தோஷமாக இருக்கிறார். அன்பின் நிமித்தம் அவர் அமர்ந்திருக்கிற ஒரு தெய்வம். கைகளை உயர்த்தி இந்த தேவன் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். உன்னில் உள்ள வியாதிகள் மாற அவருடைய கரம் இன்றைக்கு இறங்கி வந்து உன்னை தொடும் என்பதில் சந்தேகமில்லை. 1 யோவான் 4:18 வாசிக்கலாம்.
அன்பிலே பயமில்லை.
அன்பிலே என்ன இல்லை?
பயமில்லை.
பயம் இல்லை. அன்பிலே என்ன இல்லை? பயம் இல்லை.
பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பயமானது வேதனை உள்ளது.
பயமானது வேதனை உள்ளது.
பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
பயப்படுகிறவன் பூர்ணப்பட்டவன் அல்ல. அன்பிலே பயம் இல்லை. பயம் இருந்துச்சுன்னா அன்பு இல்லை. அன்பிலே பயமே இல்லை. இன்னைக்கு பயந்து போயிருக்கிறியா? ஏதாவது வேதனையோடு இருக்கிறியா? உன் வாழ்க்கையில் இந்த ரெண்டும் பயங்கரமான காரியம். உன் வாழ்க்கையில் பயம், உன் வாழ்க்கையில் வேதனை. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த பயமும் வேதனையும் தான் மக்களை பிடிச்சிருக்கு. இன்னைக்கு ராத்திரி ஆண்டவர் உன் இருதயத்தில் உள்ள பயத்தை எடுத்து போடுவார். பயத்தை எடுத்து போடுவார். ஒரு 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 மகன் ஒரு காட்டுக்குள்ளே போகும்போது இருட்டாயிட்டு அவனுக்கு வழி தெரியலை, பயம் அவனுக்கு, எங்கே பார்த்தாலும் ஏதாவது வந்துருமோன்னு பயந்து தான் போகிறான். அங்கேருந்து ஒரு உருவம் வருது. அதை பார்த்த உடனே கூட பயம் அவனுக்கு. ஆனால் அந்த உருவம் பக்கத்தில் வர வர தெரிஞ்சிச்சு அவங்க அப்பான்னு. அவங்க அப்பான்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு என்ன போயிட்டு பயம் போயிட்டு அப்பாவை போய் கெட்டி பிடிச்சிக்கிட்டான். அப்பாவும் மகனை கட்டி பிடிச்சி அன்பு கூர்ந்தார். உன் வாழ்க்கையில் இந்த தகப்பன் நீ பயமாக இருக்கும்போது உன் அருகிலே வருவார். நீ பயப்படாத, அவர் வருவார், அன்போடு இருப்பார். சீஷர்கள் எல்லாம் படகுல போயிட்டு இருக்கும்போது நடுக்கடலில் மாட்டிக்கிட்டாங்க. நடுக்கடலில் மாட்டி பயங்கரமாக அவர் சிக்கி கொண்டார்கள். சிக்கி கொண்ட போது, பயங்கரமாக அதில் மாட்டிக்கொண்ட போது, இயேசு தனிமையாக ஒரு மலையில் இருந்தார். இவங்க கடலில் சிக்கி கொண்டதை கண்டு கஷ்டப்பட்டு அவர் கடலில் நடந்து வந்து அந்த காற்றையும் கடலையும் அவர் மாற்றி அமைத்து அவர் படகுல ஏறின போது எல்லாமே அமர்ந்துட்டு. ஆனால் இந்த ஆட்களுக்கு பயம், ஐயோ இந்த கடலில் யார் நடந்து வர்றா, இந்த பயங்கரமான இருட்டில் யார் நடந்து வர்றா, ஏதோ பிசாசு வர்ற மாதிரி இருக்குதுன்னு நினச்சி பயந்தாங்க. நான் தான், பயப்படாதிருங்கள், நான் தான் யார், பயப்பட. இன்னைக்கு எந்த வியாதியில், எந்த வேதனையில், எந்த கஷ்டத்தில் நீ பயந்து போயிருக்கிறியோ, இன்னைக்கு ராத்திரி நீ பயப்பட வேண்டாம். கர்த்தர் நிச்சயமாக உன் வேதனையை மாற்றுவார். அவர் உன்னை மாற்றி அமைப்பார். ஹல்லேலூயா. மத்தேயு 9:35, 36, 35 வாசிங்க, 36 வாசிங்க.
பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து
இயேசு சகல பட்டணம் கிராமங்களை சுற்றி நடந்து
ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து
ஜெப ஆலயத்தில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து
ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும்
ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி
அவர்களை சொஸ்தமாக்கினார்.
அவர்களை சொஸ்தமாக்கினார்.
அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது
திரளான ஜனத்தை கண்டபோது
அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்தவர் போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி.
ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்கள் சிதறப்பட்டவருமாய் இருந்தபடியினால் அவர்கள் மேல் என்ன செய்தார்? மனதுருகினார். அவர்கள் மேல் மனதுருகினார். அவர்கள் மேல் மனதுருகினார். ஆயினால் உங்கள் வாழ்க்கையில் அன்பு கூறுவார் ஆண்டவர். எப்போ பட்டணந்தோறும் கிராமந்தோறும் போய் ஜனங்களை சந்தித்து அவங்க வியாதிகளெல்லாம் சுகமாக்கி திரளான மக்கள் வர்றதை பார்த்து உள்ளத்தில் அன்பு கூர்ந்து, ஐயோ இவர்கள் தொய்ந்து போயிருக்கிறார்கள், இவர்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று அன்பு கூர்ந்து அவர்கள் சிதறடிக்கப்பட்ட ஆடுகளைப் போல இருக்கிறார் என்று அவர்களோடு பேசினார், மனதுருகினார்.
இன்னைக்கு உங்கள் மேலே மனதுருகுகிற ஒரு ஆண்டவர். உன் வேதனை ஏதோ அதே வேதனை அவர் அறிகிறார். அவர் உன்னை சுகமாக்குவார், உன்னை பலப்படுத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். உன்மேல் அன்பு கூறுகிற ஒரு ஆண்டவருடைய கரம், அவருடைய அன்பின் நிமித்தம் உன் மேலே சந்தோஷமாக இருந்து உன்னை விடுதலையாக்குகிற ஒரு ஆண்டவருடைய கரம். வீடுகளிலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். டிவி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடும் கூட இந்த ஆண்டவர் பேசி உங்களை விடுதலையாக்கி உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்கு சகாயம் செய்கிற ஒரு ஆண்டவரை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஐயா, நான் பாவியாக இருக்கும்போது எனக்காக ஒருத்தர் மரித்து என் பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்க, என்னை ரட்சிக்க வந்தவரே, நான் உம்மை என் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறேன். உம்மிடத்தில் நான் அன்பு கூறுகிறேன். நீர் என்னிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறீர். என்னுடைய பாவங்களை முதலாவது மன்னியும், ரெண்டாவது என் வியாதிகளை சுகமாக்கும் ஆண்டவரே. என்னுடைய வியாதிகளை சுகமாக்குகிற கர்த்தர் இந்த ராத்திரி வேளையில் வல்லமையோடு இறங்கியிருக்கிறீர். ஓ காட், ஹல்லேலூயா. எத்தனை பேருடைய இந்த உள்ளத்தில் இந்த ஆண்டவர் வந்து இறங்கணும். எத்தனை பேருடைய உள்ளத்தில் இந்த இயேசு வரணும். என்னை அவர் ரட்சிக்கணும் ஐயா, எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்கிறவங்க கைகளை உயர்த்தி காண்பீங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கே இருந்தாலும் கைகளை உயர்த்தி காண்பீங்கள். எங்கே இருந்தாலும், இந்த பக்கம் இருந்தாலும் இயேசு என்னை நேசிக்கணும், என் பாவத்தை மன்னிக்கணும், எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு சொல்கிறவங்க கை உயர்த்தி காண்பீங்கள். எங்கே இருந்தாலும் கை உயர்த்தின நீங்கள் ஒரு நிமிஷம் எழுந்திருக்கும்படி கேட்கிறேன். கைகளை உயர்த்தினவர்கள் எழுந்திருங்கள். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் கையில் எண்ணெய் பாட்டில் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துக்கொண்டு முன்னாலே நீங்கள் வாருங்கள். ஆண்டவர் உங்களை விசேஷமாக தொட வல்லமை உடையவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார். முதலாவது ஆண்டவர் உங்களை ரட்சிக்கிற ஆண்டவர். அவருடைய அற்புதத்தை நீங்கள் காணுங்கள். ஆண்டவர் கிருபையாய் உங்கள் மேலே இறங்குவார். முன்னால் வாருங்கள், ஆண்டவர் உங்களை தொடுவார். நான் சொல்லுகிற ஜெப வார்த்தைகளை சத்தமாக சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை விசேஷமாக தொடுவார். உங்கள் மேலே தேவனுடைய அன்பை அவர் ஊற்றுவார். அவருடைய கரம் உங்கள் மேலே இறங்கி வரும். சீக்கிரமாக நான் சொல்கிற ஜெபத்தை சத்தமாக சொல்லுங்கள். வீடுகளில் இருக்கிறவங்களும் இந்த ஜெபத்தை சொன்ன பிறகு உங்கள் வியாதிகளுக்காக எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய அற்புதங்களை அவர் செய்ய வல்லமையுடையவர். நான் சொல்கிற ஜெபத்தை சத்தமாக சொல்லுங்கள். அன்புள்ள இயேசுவே, நீர் என்னிலே அன்பு கூர்ந்து என் பேரிலே சந்தோஷமாய் இருக்கிறீர். நீர் அன்பின் நிமித்தம் அமர்ந்திருக்கிறீர், எங்கள் மத்தியில் இருக்கிறீர், வல்லமையோடு கூட இருக்கிறீர், எங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறீர். என்னுடைய பாவங்கள் எல்லாம் எனக்கு மன்னிக்கப்படட்டும். என் வாழ்க்கையில் எனக்கு இருக்கிற எல்லா பாவங்களையும் தயவாக மன்னித்து உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே, உங்கள் நாமம் மகிமைப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். நீர் எனக்காக சிலுவையிலே மரித்தீர், எனக்காக உயிரோடு கூட எழும்பி இருக்கிறீர். நீர் உயிரோடு இருக்கிற ஒரு ஆண்டவர். என்னை தொட்டருளும், என்னை ஆசீர்வதியும். இயேசுவே, என்னை ஆசீர்வதியும், என் பக்கத்திலே இரும், என் கூட இரும், என்னை விடுதலையாக்கும், என் கறைகளெல்லாம் மாற்றி எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், காத்துக்கொள்ளும். விசுவாசிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன். சொல்லுங்க, ஆமேன்.